Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீட்டில் Kerala lottery Xmas new year bumper B R நூற்றி ஒன்று இருபது கோடி மற்றும் பத்து ஒரு கோடிக்கான bumper பரிசு குழுக்கள் பார்த்திங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு புதன்கிழமை குழுக்கள் குலுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான கஸ்ஸிங் நாம் போன வீடியோவில் பார்த்துருந்தோம், எந்த எந்த மாதிரி நம்பர் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த டைம் நம்ம வீடியோவில் எந்த மாவட்டம் விழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு புதிய ப்ராடக்டையும் ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவும் இல்லை. முழுக்க முழுக்க இது ஒரு கஸ்ஸிங் வீடியோ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த முறை எக்ஸ் bumper எந்த மாவட்டம் விழுகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடுக்கு வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது போக நீங்கள் இது மட்டுமே நம்பி எடுக்க வேண்டாம். உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த மாவட்டத்தில் எங்கே உங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையில் கூட போய் எடுத்தால் கூட உங்களுக்கு விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு கஸ்ஸிங் தான். ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா எதை எதை பேஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா கடைசியாக நடந்த ஒரு பத்து bumper ப்ளஸ்ஸு அது போக கடந்த XMAS NEW YEAR பம்பரோட பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது அது எல்லாமே உங்களுக்கு பிக்சர்லேயே போட்டிருப்பேன். அது பார்த்தாவே உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பிஆர் நைன் டுவெண்ட்டி நைன்லேருந்து பிஆர் நைன்ட்டி ஃபைவ் வரையில் நடந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வின் பண்ணது பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் மாவட்டம் தான் வின் பண்ணியிருக்கு இந்த XMAS NEW YEAR bumper. அதில் பார்த்திங்கன்னா போன வருஷம் பார்த்திங்கன்னா பாலக்காடு தான் வின் பண்ணியிருக்கு வின்ஸ்டார் lottery ஏஜென்சி. ஸோ அங்கேருந்து சப் ஏஜென்சிக்கு ஒருத்தருக்கு திருவனந்தபுரத்துக்கு வின்ஸ்டார் lottery ஏஜென்சி பாலக்காட்டிலேருந்து சப் ஏஜென்சி எடுத்த ஒருத்தர் திருவனந்தபுரம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ அங்கேருந்து பத்தனம்திட்டா ஐயப்பன் கோயிலுக்கு வந்தவர் ஒருத்தர் எடுத்துகிட்டு போய் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நான் போன டைம் சொல்லியிருந்தேன், போன டைம் கஸ்ஸிங் வீடியோலேயே பத்தனம்திட்டா தான் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். பட் பத்தனம்திட்டா வந்துட்டு போனவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பட் பாலக்காடு தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ இந்த டைம் அதை வச்சு பார்க்கும்போது இந்த டைம் வந்து திருவனந்தபுரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் பாலக்காடுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இந்த ஒரு இப்போ பழைய ஒரு நாலஞ்சு பம்பரில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பம்பருமே பாலக்காடு வின் பண்ணல. பாலக்காட்டில் பார்த்திங்கன்னா அதிகமாக வின் பண்ண bumper பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான். அது இல்லாமல் அதிகமாக வின் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான். ஸோ அந்த டைம் ரெண்டுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டால் மூணுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இது வரையில் பார்த்திங்கன்னா XMAS NEW YEAR bumper மூணு டைம் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் வின் பண்ணியிருக்கு. போன டைமோடு சேர்த்து மொத்தம் நாலு டைம் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் வின் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு இந்த நாலு டைம் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் தான் வின் பண்ணியிருக்கு. பட் போன டைம் பார்த்திங்கன்னா புக் புக்கானது பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான் புக் புக் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி வருஷம் கோழிக்கோடு தாமரசேரி ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி வருஷம் கோட்டயம்.
இதெல்லாமே வின் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டயம் ரெண்டு டைமு bumper வின் பண்ணியிருக்கு, Xmas new year bumper. Kollam district ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. திருவனந்தபுரம் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. கோழிக்கோடு பார்த்திங்கன்னா ஒரு டைம், வயநாடு ஒரு டைம், இடுக்கி ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து பத்து பன்னெண்டு bumper பிஆர் எயிட்டி நைன்லேருந்து பிஆர் ஹண்ட்ரட் வரல நடந்த bumper அது உங்களுக்கு பிக்சரில் போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா பாலக்காடு தான் வின் பண்ணியிருக்கு, மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா வயநாடு ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. மலப்புரம் டிஸ்ட்ரிக் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. ஆலப்புழா ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஓகேவா? ஸோ இதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு பாலக்காடு அதிகமாக விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னோடய கெஸ்ஸிங் படி பார்த்தீங்கன்னா கடந்த இப்போ ஒரு நாலஞ்சு பம்பரில் பாலக்காடு விழுகவே இல்லை. இப்போ விழுகிறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. அதிகமாக வின் பண்ணிகிட்டு இருந்த ஏரியாவில் பாலக்காடு வராமல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் பாலக்காடு வரக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். அதை விட்டிங்க அப்படின்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், பாலக்காடு, திருவனந்தபுரம், திருச்சூர் இந்த மூணும் பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் prize விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சூரில் பார்த்தீங்கன்னா குருவாயூரில் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ குருவாயூர் விழுகிறதுக்கும் கூட அந்த டைம் சான்ஸ் இருக்குது. அதை விட்டால் பாலக்காடு தான். ஓகேவா? அதுக்கு அதையும் விட்டால் திருவனந்தபுரம். ஸோ இந்த மூணுக்கு தான் நான் இது கொடுப்பேன். ஸோ இப்போ பிஆர் எயிட்டி நைன்லேருந்து பிஆர் ஹண்ட்ரட் வரல விழுந்த இதில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு மட்டுமே மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. இது நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு பிக்சரில் பார்த்தாவே தெரியும். ஓகேவா? ஓகே, இந்த டைம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு கண்டிப்பாக விழுகு. அப்புறம் அதே மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. கொரியர் சார்ஜ் நூறுரூவா அனுப்புகிறேன், ஐம்பது ரூபா அனுப்புங்க பண்ணி விட்றோம் அப்படின்னா நீங்கள் அப்படி எடுக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து செலக்டிவ் நம்பர்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க அனுப்புகிற நம்பர் தான் நீங்கள் வாங்கிக்கணும். ஸோ அதுலேயே உங்கள் லக் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாமல் போயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்குறதா இருந்துச்சுன்னா நேரில் போங்க. இல்லை சிங்கிள் ticket டாக இருந்தாலும் அவங்கள நம்பர் அனுப்ப சொல்லி, ஒரு நம்பருக்கு நூறு நம்பர் அனுப்ப சொல்லி அதில் செலக்ட் பண்ணி வாங்குங்க. அவங்களுக்கு டைம் இல்லை, அந்த அளவுக்குலாம் நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னா காசு நம்ம காசு. ஸோ நம்ம கேட்குற மாதிரி தான் அவங்க கொடுக்கணும், நம்மளுக்காக தான் அவங்க கொடுக்கணுமே தவிர அவங்க கொடுக்குற நம்பர் நாம் வாங்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் உங்களுக்கு பிடிச்ச நம்பரை செலக்ட் பண்ணி ஒரு கடைக்கு பத்து கடையை ஏறி இறங்கி உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ஒரு நம்பராக இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விழுகும். எந்த கடை எந்த மாவட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விழுகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இன்னும் இன்னும் மூணு வாரம் தான் இருக்குது. ஓகேவா? அதனால் நீங்கள் இன்னும் டைம் இருக்குது. மூணு வாரத்தில் நீங்கள் எப்போ போனாலும் கிடைக்கும். இது வரையில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வரையில் தான் வந்திருக்கு நாங்கள். ஸோ இனிமேல் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஸ்டார்ட் ஆகிற நம்பரும் கூட இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வந்து விற்றுருக்கும் அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லா கடையிலும் இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இருபது கோடிக்கான வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுங்க டவுட் தான். இருபது கோடி இல்லைனாலும் நம்மளுக்கு ஒரு கோடிக்கான வாய்ப்பு இல்லை பத்து லட்சத்துக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்கிட்டு வாங்க. ஒரு ticket டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நானூறுரூவா. ஒரு செட்டு வாங்கினீங்கன்னா நாலாயிரரூவா. அதே மாதிரி ஒவ்வொரு கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தோட ticket, இந்த மாவட்டத்தோட டிக்கெட்டுன்ட்டு எழுதி வச்சுருப்பாங்க. அது நீங்கள் எந்த மாவட்டத்தோட ticket எடுத்தாலும் அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க எழுதி வைக்கிறது வேறு, அது நாமளே எழுதி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்டர்லேயோ இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியாலேயோ போய் நேரடியாக போய் எடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.